இரண்டு ஷஹாதா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ரெண்டு சாட்சியங்களுக்கான தூண்களை இன்ஷா அல்லாஹ் படிக்க இருக்கிறோம். முதல் சாட்சியம், அதாவது முதல் ஷஹாதா லா இலாஹ இல்லல்லாஹ், இதற்கு ரெண்டு தூண்கள், அன்-நஃபி அல் இஸ்பாத். அன்-நஃபி என்று சொன்னா மறுப்பதுன்னு அர்த்தம். அல் இஸ்பாத் என்று சொன்னால் உறுதிப்படுத்துவது என்று அர்த்தம். லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தர் மறுக்கவும் வேண்டும், உறுதிப்படுத்தவும் வேண்டும். அதுதான் ரெண்டு தூண்கள். அதுல முதல் தூண் நஃபி, மறுத்தல். அப்படின்னா லா இலாஹ வணக்கத்திற்குரியவன் அறவே இல்லை என்பது. அப்படின்னா வணக்கத்திற்குரிய யாருமே இல்லையா அப்படின்னா அதுல அல்லாஹ் வந்துருவானே. இங்கே லா இலாஹ அப்படின்னு மறுக்கும்போது எல்லா வகையான இணை வைப்புகளையும் மறுப்பது. அல்லாஹுவை தவிர்த்து யாரையெல்லாம் எதையெல்லாம் மக்கள் வணங்கி கொண்டிருக்கிறாங்களோ, வணக்கங்களை படைப்புகளுக்கு, அது எந்த படைப்பாக இருந்தாலும் அதற்கு செய்து கொண்டிருக்கிறாங்களோ, அந்த அத்தனை படைப்புகளுக்கும் செய்யப்படுகிற இணை வைப்பான காரியங்களையும் இணை வைப்பான கொள்கைகளையும் மறுப்பது அதில் இருக்கு. அல்லாஹ்வுக்கு இணையாக வணங்கப்படுகின்ற ஒவ்வொரு பொருளையும் நிராகரிப்பது இது அவசியம். இது இல்லாம லா இலாஹ இல்லல்லாஹுடைய அந்த ஷஹாதா நிற்காது. அதன்படி செயல்படுவது அவசியம். ஒருத்தர் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றாரு, ஆனா செயல்படலை அப்படின்னு என்ன ஆகும்? வாயால சொன்னாரு, ஆனா செயலால் நிராகரிக்கல. அப்ப எதை வணங்குவாரு? எதெல்லாம் வாயில மறுத்தாரோ அதெல்லாம் செயல்ல வணங்குவார். ஒருத்தர் அந்த சிலையை வணங்கக்கூடாது, அந்த கபர்ல அடங்கி இருக்கிற துவா கேட்கக்கூடாது, இதெல்லாம் வாயில சொல்றாரு. ஆனா கபர்ல அடங்கி இருக்கிற துவா கேட்கிறாருன்னா இவர் வாயால் மறுத்தது செயலால் என்ன செய்யப்பட்டிருக்கு? உண்மைப்படுத்தப்படலை, செயலில் பொய்ப்படுத்தப்படுது. அப்ப வாயால் இவர் மறுத்தாரு, ஆனா செயல்ல மட்டும் அதுக்கு மாறா செய்யறாரு. அப்ப உண்மையிலே அவர் லா இலாஹ சொன்னவராக ஆக மாட்டார். அப்போ இந்த இஸ்பாத்துங்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இபாதத்துன்னு ஒருத்தர் சொல்லிட்டாருன்னா அதுவும் செயலில் உறுதிப்படுத்தப்படும். அப்படின்னா என்ன? அவர் மறுத்தது மற்றதெல்லாம் மறுத்து அல்லாஹை வணங்கணும். அப்ப அந்த மற்றது எதை மறுத்தாரோ அது வாயில மட்டும் இல்லாம செயலிலும் அவர் மறுக்கணும். அப்ப அல்லாஹ்வை தவிர எதையும் வணங்க கூடாது. அப்ப செயல்ங்கிறது இங்க ரொம்ப அவசியம். அப்ப ஷஹாதாவுல செயல் முக்கியமான ஒரு நிபந்தனையா இருக்குது.
வெறும் நாவளவுல ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டா அவர் அதை ஏற்றுக்கொண்டவர் ஆயிர மாட்டார். அதுவே போதுமானதா இருந்தா இந்த உலகத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி உலகத்தில் இருக்கிற எல்லாரும் முஸ்லீம் ஆயிடலாம். ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, செயலிலும் இது அவசியமாக வெளிப்படணும், செயல்படுவது அவசியம். இந்த ரெண்டு தூண்களும் அல்லாஹ்வுடைய குர்ஆனில் நிறைய ஆயத்துகள்ல வசனங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அல்லாஹ் கூறுகிறான், ஃபமை யக்ஃபுர் பித்தாகூதி வ யுக்மின் பில்லாஹி ஃபகத் இஸ்தம்சக பில் உர்வத்தில் உஸ்கா. எவர் தாகூத்தை, அல்லாஹ்வுக்கு இணையா வணங்கப்படுகின்றவற்றைன்னு அர்த்தம். தாகூத் என்றால் ஷைத்தான்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கப்படுகிற எல்லாமே அதுல வந்துடும். அப்போ யார் தாகூத்தை நிராகரித்து விட்டு அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்கிறாரோ அவர் நிச்சயமாக துண்டித்து போகாத பலமானதொரு கயிற்றை பற்றி பிடித்து கொண்டார். சூரா அல் பக்கரா ரெண்டாவது சூறாவுடைய 256வது ஆயா. அப்ப இங்க அல்லாஹ் தாலா மறுப்பதை நஃபியை முதல்ல சொல்றாரு. ஃபமை யக்ஃபுர் பித்தாகூத், யார் தாகூத்தை நிராகரிக்கிறாரோ, குஃபுர் செய்கிறாரோன்னு அர்த்தம். குஃபுருங்கிறது இந்த இடத்துல நிராகரிப்பதை குறிக்குது. முதலாவது லா இலாஹ, ஃபமை யக்ஃபுர் பித்தாகூத், அது லா இலாஹ அப்படிங்கிற நஃபி. அடுத்து வ யுமின் பில்லாஹி, அல்லாஹ்வை கொண்டு நம்பிக்கை கொள்கிறாரோ, இத இல்லல்லாஹ். அப்போ இந்த குர்ஆனுடைய ஆயத்துல லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கான நஃபி இஸ்பாத் ரெண்டுமே வந்திருக்குது. ஃபகதிஸ்தம்சக பில் உர்வத்தில் உஸ்கா, அவர்தான் நிச்சயமாக மிக வலுவானது ஒரு கயிறை பற்றி பிடித்து கொண்டார். அதாவது அவர் உண்மையா பிரிந்து போகாத கயிறை பற்றி பிடித்து கொண்டார். பிடிமான அவற்றை உறுதியா இருக்குன்னு அர்த்தம். அவர் கைவிடப்பட மாட்டார்னு அர்த்தம். அந்த கயிறை பிடித்து கொண்டு அவர் அடைய வேண்டிய இடத்துக்கு போயிடலான்னு அர்த்தம். யார் குஃப்ரு செய்யலையோ, அதாவது தாகூத்த குஃப்ரு செய்யலையோ, அல்லாஹ்வை ஈமான் கொள்ளலையோ, அல்லாஹ்வை மட்டும் ஈமான் கொள்வேன், ஆனால் தாகூத்தை நான் நம்பிக்கை கொள்வேன், குஃப்ரு செய்ய மாட்டேன், அதை நிராகரிக்க மாட்டேன் இருந்தார்னா அவர் உண்மையிலேயே உறுதியான கயிறை பற்றி பிடித்தவர்கள் வரமாட்டார். இதுபோல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் சொல்லிலும் பார்க்கலாம். அதற்கு குர்ஆனுடைய ஆயத்தை இங்கே குறிப்பிடுறாங்க. 43வது சூராவுடைய 26, 27 ரெண்டு ஆயத்துகள். இன்னனி பராஉம் மிம்மா தஅபுதூன இல்லல்லதி ஃபதரனி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நிச்சயமா நான் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை எல்லாம் விட்டு விலகி கொண்டேன். பராஉன் விலகி கொண்டேன். மிம்மா தஅபுதூன், எதையெல்லாம் நீங்க வணங்குறீங்களோ அதையெல்லாம் விட்டு.
யார் பக்கம் திரும்பி விட்டேன்? அல்லதி ஃபத்தரணி, எவன் என்னை படைத்தானோ அவனை தவிர. இல்லல்லதி ஃபத்தரணி, எல்லாத்தையும் விட்டு விலகி கொண்டேன், ஆனா என்னை படைத்தானே அவனை தவிர. அதான் யாரு? அல்லாஹ். அவனை தவிர வேறு எவனையும் நான் வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவனை தவிர வேறு எவனையும் வணங்க மாட்டேன், இல்லல்லதி ஃபத்தரணி அப்படிங்கிறதுல இல்லல்லா இருக்குது. இன்னனி பரா மிம்மா தஅபுதூன்ல லா இலாஹ இருக்குது. அப்போ முதல்ல லா இலாஹங்கிற அந்த கருத்துப்படி நீங்கள் வணங்கி கொண்டிருக்கிற அனைத்தையும் நிராகரித்து விட்டேன், விலகி கொண்டு விட்டேன் அவற்றை விட்டு அப்படின்னு யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்லிவிட்டு இல்லல்லதி ஃபத்தரணி, என்னை படைத்தானே அவனை தவிர்த்து அப்படிங்கிறாங்க. அதுதான் இல்லல்லா, அல்லாவை தவிர அப்படின்னு அர்த்தம். நிச்சயமாக நான் விலகி கொண்டேன் என்ற சொல்லில் மறுத்தல் எனும் முதல் தூண் உள்ளது. எவன் என்னை படைத்தானோ அவனை தவிர என்ற சொல்லில் உறுதிப்படுத்தல் எனும் இரண்டாவது தூண் இருக்கிறது. ரெண்டு தூண்களின் அர்த்தமும் இங்கு வந்து விடுகிறது. இதைத்தான் ஷேக் சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிறதுல ரெண்டு தூண்கள் இருக்கிறது. முதலாவது நஃபி, இரண்டாவது இஸ்பாத். நஃபி என்றால் மறுப்பது, அல்லாஹுவை தவிர்த்து வணங்கப்படுகிற அனைத்தையும் மறுக்க வேண்டும், எல்லா இணை வைப்புகளையும் மறுக்க வேண்டும். இல்லல்லான்னு சொல்லுவதை கொண்டு அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனுக்குத்தான் இபாதத்துகளை செய்ய வேண்டும்ங்கிற உறுதிப்படுத்துதல் அதில் இருக்கிறது. இது இரண்டும் இல்லாம லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லை. இதுல ஒருத்தர் நான் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறேன், ஆனா மற்றதெல்லாம் நான் மறுக்க மாட்டேன், எல்லாத்தையும் நான் ஏத்துக்குவேன், எனக்கு எம்மதமும் சம்மதம், எல்லா தெய்வங்களும் ஒன்றுதான் அப்படின்னு சொன்னார்னா அவர் நிராகரிச்சவரா? அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவரா? இல்லை இல்லைங்க, அவர் அல்லாஹ் நம்புறாருங்க, அதனால வந்து லா இலாஹ ஏற்றுக்கொண்டவர் ஆயிடுவாரா? அவர் முஸ்லீம் ஆனவர் ஆயிடுவாரா? ஆக மாட்டார். இன்னைக்கு எவ்வளோ முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அல்லாஹ் சாமி நான் வணங்குவேங்க, எனக்கு அல்லாஹ்வையும் பிடிக்குங்க, நான் ரமதான்ல நோன்பு வைப்பேங்க, ரம்ஜான்ல உங்களை மாதிரி நானும் நோன்பு வைப்பேங்க, நானும் தொழுவேங்க, நான் வீட்டில் தொழுதுட்டு இருக்கேங்க அப்படி சொல்றவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அதுக்காக அவங்க முஸ்லீம் ஆக முடியுமான்னு ஆக முடியாது. ஏன்? ஏன்னா அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அந்த நோக்கத்தையும் விளங்கலை, அவங்க புரிஞ்சுக்கல, அது சொல்லவும் இல்லை. அவங்க எதையும் மறுக்காம அது அல்லா அல்லா தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இல்லா அல்லான்னு சொல்லும் போது இல்லா வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்கா முன்னாடி இருக்கிற லா வந்துடும். லான்னு ஒண்ணு வந்து மறுக்கிற போதுதான், விதிவிலக்கு காட்டும் போது இல்லா வரும்.
லா இலாஹன்னு சொல்லிட்டா எல்லாம் மறுக்கப்பட்டுருது. ஆனா விதிவிலக்கு காட்டப்படணும். அதுக்குதான் இல்லா அல்லாஹ் அப்படின்னு சொல்றது. அப்ப உறுதிப்படுத்த வேண்டியது இலாகாக உறுதிப்படுத்தப்பட வேண்டியவன். ஏன்னா நிறைய இலாகுகள் வணங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதை எல்லாத்தையும் மறுத்துட்டு உண்மையான இலாஹ் மஅபூத் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் மட்டும் சொல்ற இடத்துல தான் இல்லல்லாஹ் சொல்றோம். அதனாலதான் இல்லா அல்லாஹ். ஆனா இங்க அல்லாஹையும் வணங்குவேன், நான் அவங்களையும் வணங்குவேன், நான் அங்கேயும் போவேன், அந்த கோயிலுக்கு போவேன், இத்தனை கோயிலுக்கு போவேன், நான் பள்ளிவாசலுக்கு போய் நான் அல்லாஹ் வணங்குறேன் அப்படின்னு இருந்தாருன்னா, அல்ல ஒருத்தர் நான் அல்லாவே தொழுவேன், அந்த பக்கம் கபர்களுக்கு போய் அங்கே அடங்கியிருக்கிறோண்டே தர்காவில் போய் நான் வந்து துவா கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் புரியவே இல்லைன்னு அர்த்தம். இபாதத்துகளை அல்லாஹ்வுக்கு செய்யப்படுவது போல அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அவர் செய்கிறார். துவா மற்றவங்கள்ட்ட கேட்கிறாரு, அடியார்கள்ட்ட கேட்கிறாரு. துவாங்கிறது இபாதா. அப்படி இருக்கும்போது அவர் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்கவே இல்லை. நஃபி பிரச்சனையா இருக்குது அவர்கிட்ட, சரியில்லை, அவர் நஃபியில தெளிவில்லை. அவரை போல எல்லாட்டையும் இப்படி கேட்கலான்னா வந்து யாரும் முஸ்லீம் ஆகணும்னு ஷஹாதா சொல்லணும்னு அவசியமே இல்லையே. ஷஹாதா சொல்லாமலே எல்லாரும் முஸ்லீம் ஆயிடலாமே. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லாமலே எல்லாரும் முஸ்லீம் தான். ஏன்னா அல்லான்னு சொல்றது தானே, அல்லாஹையும் வணங்குவேன்னு சொல்றது தானே. அப்போ அல்லாஹையும் வணங்குவேன் அதையும் வணங்குவேன்னா அப்புறம் எதுக்கு முஸ்லீம் ஆகணும்? தேவையில்லையே. முஸ்லீம் ஆகிவிட்டால் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிவிட்டால் ஒருவர் அல்லாஹ்வை மட்டும்தான் வணக்கத்திற்குரியவனாக ஏற்றுக்கொள்வார். அவர் மற்றது அனைத்தையும் மறுப்பார். இந்த மறுத்தல்ங்கிற லா இல்லாம இஸ்லாம் இல்லை, லா இல்லாம ஈமான் இல்லை.